Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஸோ ஆரம்பமே ஒரு Thuglife சம்பந்தமான செய்தியோட ஆரம்பிப்போம். உலகநாயகன் Kamalhaasan, சிலம்பரசன் நடிக்கக்கூடிய Thuglife. ஸோ அந்த தக் லைஃபை பொறுத்தவரைய அந்த படப்பிடிப்பு வந்து இப்ப கடைசி கட்டத்தை நோக்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு ஷெட்யூல் தான் இருக்கு, அதோட படப்பிடிப்பு முடிஞ்சிடும், பூசணிக்காய் உடைச்சிருவாங்க. ஸோ கடைசி ஷெட்யூல் ரஷ்யால நடக்க போகுது ஆகஸ்ட் முதல் வாரத்துல. இப்ப இயக்குனரும் அந்த படக்குழுவும் வந்து லொகேஷன் ஹண்டிங்ல ரஷ்யாவை சுற்றி, அந்த ரஷ்யா சுற்றுப்பகுதிகள் எங்கெங்கெல்லாம் படப்பிடிப்பு நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கான ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் ஹண்டிங், இந்த லொகேஷன் ஹண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான வேலைகளை அவங்க முழு மூச்சுல இறங்கியிருக்காங்க. முதல் வாரத்துல இந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கும். ஸோ அதோட அந்த படப்பிடிப்பு, Thuglife படப்பிடிப்பு முடியுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. கரெக்டா பிளான் பண்ணி, ஈவன் நடுவுல எலெக்ஷன் வந்தா கூட, எலெக்ஷன் பிரச்சாரம்லாம் வந்தா கூட கரெக்டா Maniratnam அவர்கள் தெள்ள தெளிவா பிளான் பண்ணி அந்த கேப்ல மற்ற நடிகர்களை வச்சு படம் எடுத்து பக்காவா சொன்ன டயத்துக்கு முன்னாடியே முடிச்சிருக்காரு. இது ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட். Filmfare பத்திரிகையுடைய எடிட்டர் ஜிதேஷ் பிள்ளை அவர் வந்து சென்னைக்கு வந்திருந்தார் நேத்துக்கு. அங்க மும்பையில பயங்கரமான மழை. அந்த மழைக்கு நடுவுல அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan, இசையமைப்பாளர் ARRAHMAN, இயக்குனர் Maniratnam இவங்களெல்லாம் சந்திச்சிருக்காரு. ஸோ மும்பையில அவ்வளவு மழையில வந்து இந்த மாதிரி ஒரு லெஜெண்ட்ஸை அங்க அதுல இருந்து தப்பிச்சு இவங்களை நான் பார்த்திருக்கேன்னா நான் ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கணும், ஸோ அதனாலதான் எனக்கு இப்படி அமைஞ்சிருக்குன்னு ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அவங்களோட இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள் எல்லாம் போட்டிருக்காரு. பிலிம்பேருக்கும் உலகநாயகனுக்குமான உறவு அப்படிங்கிறது வந்து அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஏன்னா முதன் முறையாக Kamalhaasan அவர்கள் உலகநாயகன் வந்து Filmfare award ஜெயிச்சப்ப அவருடைய தந்தைக்கு வந்து ஒரு டெலிகிராம் அடிச்சிருக்காரு. அப்பெல்லாம் தந்தி இருந்தது, டெலிகிராம் இருந்தது, டெலிகிராம் அடிச்சிருக்காரு. அவர் திரும்ப வந்து when is Oscar அப்படின்னு அவர் திரும்பி தந்தி அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ முதல் தடவை வாங்கியிருக்க Filmfare, இதுக்கு முன்னாடி திலீப் குமார், ஹிந்தி நடிகர் திலீப் குமார் 13 தடவை வாங்கியிருக்காரு. நீ அவரை விட ஒரு தடவை வாங்கி காமி, 14 தடவை வாங்கி காமி, நீ பெரிய நடிகன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே உலகநாயகன் Kamalhaasan 19 முறை ஹேராமுக்கு 19வது தடவை அவர் வாங்குறப்ப இனிமே எனக்கு கொடுக்க வேண்டாம், இளைஞர்களுக்கு கொடுங்க, எனக்கு இனிமே கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி Filmfare கமிட்டிக்கே கடிதம் எழுதினாரு. பட் அதையும் மீறி விக்ரம் படத்துக்கு 20வது முறையாக சிறந்த நடிகருக்கான விருது கொடுத்திருக்காங்க. 4 மொழிகள், அதாவது தமிழ்ல வாங்கியிருக்காரு, மலையாளத்துல வாங்கியிருக்காரு, தெலுங்கு, ஹிந்தி, 4 மொழிகள்ல Filmfare award 20 முறை வாங்கியிருக்காரு. குறிப்பா ஹிந்தியில ஒரு முறை சிறந்த நடிகருக்காகவும் சிறந்த துணை சப்போர்ட்டிங் ஆக்டர்னு சொல்லுவோம்ல, பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர், அதாவது best actor best supporting actor, ஒரே கேரக்டருக்காக ஒரே படத்துக்காக ரெண்டு கேட்டகரியில அவரை நாமினேட் பண்ணாங்க. அது வேற எந்த படமும் இல்ல, சாகர் படம் ஆஸ்காருக்கும் போச்சு. ஸோ அந்த மாதிரி பெருமைகளை கொண்டவர். அதாவது திலீப் குமார் 13 தடவை வாங்குறப்ப இவர் ஒரு தடவை வாங்கியிருந்தாரு. பின்னாடி அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு அவார்டே கொடுக்க வேணாம்னு சொல்லக்கூடிய பக்குவத்தை பெற்றவர் உலகநாயகன் Kamalhaasan. இயக்குனர் shankar, பிரம்மாண்ட இயக்குனர் shankar. இவர் தன்னோட கேரியர்லயே இந்த காலகட்டம் தான் அவர் கொஞ்சம் கடினமான காலகட்டம். நடுவுல ஒரு 6 வருடங்கள் அவர் எந்த படமும் ரிலீஸ் இல்லை 2.0க்கு அப்புறம். அதுக்கப்புறம் indian2 தான் வந்தது. இந்த காலகட்டத்துல என்ன கடினமான விஷயம் அப்படின்னா, ஒரே நேரத்துல 2 படம் பண்ற மாதிரி வந்தது. ஒரு பக்கம் indian2, இன்னொரு பக்கம் கேம் சேஞ்சர். ஸோ மாத்தி மாத்தி பண்ணக்கூடிய ஒரு ரெண்டுமே பெரிய பட்ஜெட் படம் அப்படிங்கிறப்ப அது ரொம்ப கடினமான ஒரு பணி. ஒரு வழியாக இப்ப வந்து அந்த கேம் சேஞ்சர் படத்துடைய ரிலீஸ் டேட்டை தில் ராஜு படத்துடைய ப்ரொடியூசர் அறிவிச்சிருக்காரு. 2024 கிறிஸ்துமஸுக்கு படத்தை வெளியிடுறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ 2024 December 25 அந்த கிறிஸ்துமஸை முன்னிட்டு இந்த படத்தை வெளியிடுறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அது வந்து ராம் சரண் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அப்பா ஒரு வழியா தேதியை சொன்னாங்கடா. ஏன்னா அவங்க எப்ப ரிலீஸ் ஆகும் எப்ப ரிலீஸ் ஆகும்னு போட்டு தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் அவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த படம் கேம் சேஞ்சர் கிறிஸ்துமஸ் ரிலீஸாக வெளியாகும். ட்விட்டர்ல ஒரு பதிவு பார்த்தேன், உலகநாயகன் ரசிகர் ஒருத்தர் தான் போட்டிருந்தாரு. த ஆம்னி பிரசன்ஸ் ஆஃப் ஆண்டவர். ஆம்னி பிரசன்ட்னா எங்கும் நீக்கமர நிறைந்தவர், அது நம்ம கடவுளை தான் சொல்லுவோம். த ஆம்னி பிரசன்ஸ் ஆஃப் ஆண்டவர். விக்ரம் படம் hit, his return saved string of industry post Covid sinking. அதாவது இண்டஸ்ட்ரி வந்து கோவிடுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியில இருந்தது. அப்ப விக்ரம் வந்து காப்பாத்துனுச்சு, மிகப்பெரிய வசூல் சாதனை புரிந்ததுனால. அதுக்கப்புறம் PS1 and PS2 started his voice over. உலகநாயகன் Kamalhaasan உடைய குரலோட தான் பொன்னியின் செல்வன் படத்தோட படம் ஆரம்பித்தது. Leo ended his voice. Leo திரைப்படத்துல இறுதியில உலகநாயகன் பேசுவாரு, அந்த விக்ரம் கேரக்டராகவே பேசுவாரு. அப்புறம் வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸ் ஆச்சு. So Raghavan came back and conquer the world once again அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் கல்கி 2898 AD, you saw the glimpse of supreme Yashkin. இதுக்கப்புறம் தான் ஆட்டமே இருக்கு. அடுத்த பார்ட்ல தான் கல்கி சீக்வல்ல தான் ஆண்டவருடைய ஆட்டமே ஆரம்பம். நானே வர்றேன் அப்படின்னு இறங்கி வர்றாரு. அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸை பத்தி தெரியும், அந்த படம் ஃபுல்லாவே அவர் தான் இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கண்மணியே அன்போடு காதலன் அந்த பாடல். indian3, இந்தியன் 2க்கு யார் யாரெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து நெகட்டிவா ட்ரோல் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் indian3 வந்து பதிலடி கொடுக்கும். அப்புறம் Thuglife, that's coming soon to give you back சின்ன பசங்களா அப்படின்னு போட்டு, Kamal Haasan is an unstoppable hurricane which started 70 years ago, 70 years back. அதாவது Kamalhaasan அப்படிங்கிறவர் வந்து ஒரு தடுக்க முடியாத ஒரு சூறாவளி, அவரெல்லாம் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, இறங்கி அடிப்பாரு அப்படின்னு ஒரு பதிவு. அதை படிக்கிறப்பவே எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்தது ஆஸ் அ உலகநாயகன் ஃபேனா. indian2 நேத்தி 10வது நாள், 10வது நாள் அதுவுமா ஞாயிற்றுக்கிழமையா வந்தது. கொண்டாடி தீட்டுட்டாங்க நம்ம பெங்களூர்ல. போட்டு வெடிய போட்டு எல்லாருக்கும் டிஷர்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி, ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி, பாலாபிஷேகம் பண்ணி என்னென்னலாம் பண்ணணுமோ கொண்டாடி தீர்த்துட்டாங்க உலகநாயகன் ரசிகர்கள் பெங்களூர்ல. ஏன்னா பெங்களூர்ல 55 ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி 3 லாங்குவேஜ்லையும் 55 ஷோ ஓடிக்கிட்டு இருக்கு 10வது நாள். அந்த 10வது நாள் கொண்டாட்டத்தோட காணொலிகள் கிடைச்சது.
இரு இரு. கை. அடி அடியா அடியா ராமா. ஆ சரியா சரியா சரியா. என்னடா? ஏய் போட போட, ஓடியா ஓடியா ராமா. ஆ ஓடியா.